ஃபார்ச்சுனர் வண்டிங்க. மேடம் ஏறி உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆக மாட்டேங்குது. யானை மேலே உட்காந்த கொசு.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு.
இதெல்லாம் வாங்க முடியாதும்மா. நம்ம வாழ்நாளில் நினச்சா கூட இந்த வண்டி வாங்க முடியாது.
வாங்க முடியும்.
ஃபார்ச்சுனர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வண்டி. அதெல்லாம் நினச்சா கூட வாங்க முடியாது. ஓகே, இப்போ பாருங்கள் இந்த வண்டி வந்து எனக்கு டாட்டாவில் நான் பார்த்த வண்டி இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. ஓப்பன் சன்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டோம்னா மேலே வந்து ஓப்பன் ஆகும் பாருங்கள்.
Sure, opening.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் இதில் இருக்குது. பட்டன் அமைக்கிட்டு க்ளோஸ் சன்ரூஃப் அப்படின்னு சொன்னால் போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து Close ஆகிடுது.
Sure, closing.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸ்பீக்கர் நல்லா இருக்குது. Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
So இந்த வீடியோவில் வந்து Car Buying Tour அப்படி பார்க்க போகிறீங்க. அதாவது எந்த கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வீடியோவில் இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ஷோரூம் போய் என்னென்ன வண்டி இருக்குது, நம்ம வண்டி என்ன சேலுக்கு போகுது, புது வண்டி என்னென்னலாம் ஆப்ஷன் இருக்குது, அது என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத ஒரு ஐடியாக்காண்டி நம்ம போகிறோம்.
ஷோரூமுக்கு போய்
இன்றைக்கி வாங்க போகிறது கிடையாது, ஒரு ஐடியாக்காண்டி போகணும். ப்ளஸ் நம்ம வண்டிக்கு என்ன ரேட்டு கிடைக்கிது. குவிட்டு, இது குவிட்டு கிளைம்பரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மாடலுக்கு என்ன ரேட்டு கிடைக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
கிளைமர்.
ஸோ நானும் வந்து ஷோரூமில் விசாரிச்சுட்டு எல்லாத்துக்கும் கேட்குறேன்.
அதுக்கப்புறம்
ரெனால்டுக்கு மட்டும் போக போகிறது கிடையாது. ரெனால்டை விட்டுட்டு மற்ற ஷோரூமுக்குலாம் நான் போய் பார்க்க போகிறேன், என்ன வண்டி இருக்குது, இது என்னத்துக்கு போகுதுன்றது.
வேறு எல்லா
ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்க சான்ஸ் இருக்குது. உட்காந்த இடத்துலேருந்து என்ன மார்க்கெட்டில் என்ன நிலவரம் போய்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ம் ஃபுல்லாக பாருங்க.
எப்படி இருந்தாலும் வண்டி வாங்கியே தீரணும் இந்த வருஷத்துக்குள்ளே அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
ஆமாம்,
பார்க்கலாம், காலம் என்ன சொல்லுதுன்றதை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்கலாம், போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஷோரூமுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த வண்டியில் சேல் பண்ணுறதுக்கோ ஏதோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கான்னு கேட்க வந்தேன். ஸோ உள்ளே வர சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. போமாவா?
ஆமாம்.
இது வந்து ஃபார்ச்சுனர் வண்டிங்க. மேடம் ஏறி உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆக மாட்டேங்குது. யானை மேலே உட்காந்த கொசு.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
இதெல்லாம் வாங்க முடியாதும்மா. நம்ம வாழ்நாளில் நினச்சா கூட இந்த வண்டி வாங்க முடியாது.
வாங்க முடியும்.
ஃபார்ச்சுனர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வண்டி. அதெல்லாம் நினச்சா கூட வாங்க முடியாது.
हाँ, मेरा हाइट अच्छा है, स्पेस भी हमें।
சும்மா வந்து உட்காந்து வேணால் பார்த்துக்கலாம். ஆமாம், வாங்கிறதுக்கு ஐம்பது லட்சம் இருக்குது. வேணுமா?
வாங்கலாமா?
ஆ, ஐம்பது லட்சம் இருந்தால் சொல்லு வாங்குவோம்.
சீக்கிரம்.
ஏய், பின்னாடி ரோலு பார்ப்போம், பெருசாக இருக்குது.
ஆ,
பின்னாடியே ஆளுக்கு வரலாம். புதுசாக வந்திருக்குது. ஃபார்ச்சுனரா கிடையாதா?
இப்போ வந்து டொயோட்டோ ஷோரூமுக்கு போனோம். அங்கே என்னோடய காருக்கு வேல்யூவேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலு லட்ச ரூபானா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாங்கினேன். கரெக்டாக ரெண்டு வருஷம் கரெக்டாக இருக்குது. நான் வாங்கும் போது Kwid Climber top end model இது. நான் ஏழு லட்சத்தி முப்பதாயிரரூவா டியூவல் டோன் ஏழு லட்சத்தி முப்பதாயிரரூவாய்க்கு வாங்கினேன். ஒரு லட்ச ரூபா நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதை விடுங்க, அது கிடைக்காது. ஆனால் ஏழு முப்பதுக்கு நான் வாங்கின வண்டியை ரெண்டு வருஷம் யூசேஜுக்கு நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க டொயோட்டோ ஷோரூமில். இது கரெக்டாக கரெக்டான ரேட்டா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எனக்கு தெரியல. இப்போ வந்து டாட்டா ஷோரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறோம். டொயோட்டாவில் எனக்கு எந்த வண்டியும் பிடிக்கல, அதனால் எந்த வண்டியும் அங்கே நான் பார்க்கல, எதுவும் வாங்குற ஐடியா இல்லை அங்கே. ஓகே, இப்போ டாட்டாக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. டாட்டா ஷோரூம் வந்துட்டோம். இதான் டாட்டா ஷோரூமு. இங்கே என்ன நடக்குது அப்படின்றத ஃபுல்லாக விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பார்க்கிங் இங்கே போட்டுருவோமா? எனக்கு பின்னாடி வேறு எவனாச்சும் போட்டுற போகிறான். சரி, இங்கே போட்டுருவோம். ஓகே, உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு நான் சொல்கிறேன்.
Eighteen to twenty mileage smooth ಆಗಿರುತ್ತೆ. D C gear box gear box gear ಮತ್ತೆ ಜೀವಿತ ಗೊತ್ತಾಗ್ತದೆ.
ஸோ இப்போ நம்ம வந்து டாட்டா ஷோரூமில் வந்து இருக்கோம். டாட்டா ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு பார்த்தேன், அல்ட்ராஸ் பார்த்தேன், நெக்ஸான். இப்போ இந்த வண்டி வந்து டாப் மாடல் நான் கேட்டிருந்தேன். டாப் மாடல்னால் டிசி என்னமோ சொல்கிறாங்க. அது கொஞ்சம் நல்ல என்ஜின், டர்போ என்ஜினு, சன்ரூஃபோடு வருது. ஓகேங்களா, சன்ரூஃபோடு வர வண்டி வந்து செம்மையாக இருக்குது. ஹைட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு வயிற்றுல ப்ராப்ளமாக இருக்குது. அந்த ஹைட்டு பிரச்சனை வந்து இதில் கண்டிப்பாக கிடையாது. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, கை வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது, இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீன் வருது. இது வந்து பதினஞ்சு லட்சத்தி சில்லற அப்படின்றாங்க. இப்போ வந்து இந்த மாதம் வாங்கினா ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல என்ஜின் தாங்க. என்ஜின் பேர், engine name
One point two litre turbo petrol,
turbo petrol, D C என்ன பண்ணுறது, dual clutch gear box வரப்புண்டு.
dual clutch gear box ಬರ್ಪಿನ ಬರ್ಪಿನ ಒಂದು actually manual, but D C option ಇರೆಗ್ next ಬರ್ಪುಂಡು.
ah ah
ಫೀಚರ್ಸ್ ಪೂರ ಸೇಮ್.
ಬರ್ಪುಂಡು, ಅದು ಫೀಚರ್ಸ್ ಪೂರ ಬರ್ಪುಂಡು. ಏತ್ ಬಂಡರ್ fifteen lakh
ಇರೆಗ್ ಡಿಸ್ಕೌಂಟ್ ಅದು ಫಿಫ್ಟೀನ್ ಏಯ್ಟಿ ಏಯ್ಟ್ ಆಪುಂಡು.
fifteen eighty eight.
Sixteen eighty eight creative plus ಮಾಡೆಲ್ಗೆ plus sun roof model ಬರ್ಪುಂಡು.
Okay, on road price இது பந்தினி.
ಅಂದನ್ sixteen eighty eight minus one lakh discount, that is valid up to July thirty first.
okay okay, ಏತ ನೆತ್ತ ವಾರಂಟಿ ಗ್ಯಾರಂಟಿ ಪೂರ ಇಂಜಿನ್ ಪೂರ ಬರ್ಪುಂಡು ಏತ್?
Three years standard warranty free ಬರ್ಪುಂಡು.
okay ಓಕೆ,
ಅಡಿಷನಲ್ ಇರೆಗ್ ಟೂ ಇಯರ್ಸ್ ಗೆತ್ತೊನೊಲಿ.
ಟೂ ಇಯರ್ಸ್ಗೆ ಎತ್ತನ.
One lakh twenty five thousand kilometre ಮುಟ.
ஓகே, இப்போ பாருங்கள், இந்த வண்டி வந்து எனக்கு டாட்டாவில் நான் பார்த்த வண்டி, இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த வண்டியை பற்றி ஒப்பீனியன் உங்களுக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. நல்ல ஹைட், நான் எதிர்பார்த்த ஹைட் இருக்குது. ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் இருக்குது. ஏர் பேக் எத்தனை இருக்குது?
சிக்ஸ்.
சிக்ஸ் ஏர் பேக் இருக்குது. வண்டி வந்து ரொம்ப கனமாக இருக்குது. இதோட பானட்டை தூக்குறதுக்கு ரெண்டு பேர் வேணும் கண்டிப்பாக. சன்ரூஃப் இருக்குது. இப்போ இந்த சன்ரூஃப் வந்து நம்ம ஓப்பன் சன்ரூஃப் சொன்னால் வந்து ஓப்பன் ஆகுது, அப்படி தானே? இதை நாங்கள்
ಹಾಂ ಹಾಂ
ஓப்பன் சன்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டோம்னா மேலே வந்து ஓப்பன் ஆகும் பாருங்கள்.
Sure, opening.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் இதில் இருக்குது. பட்டன் அமைக்கிட்டு க்ளோஸ் சன்ரூஃப் அப்படின்னு சொன்னால் போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து Close ஆகிடுது.
Sure, closing.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான இருக்குது. ஸ்பீக்கர் நல்லா இருக்குது. இது வந்து ஆட்டோ ஆட்டோ டிம்மிங் இருக்குது. அப்புறம் வந்து அதில் லைட் இருக்கா? லைட் இல்லை, இது இது இருக்குது.
கிளாஸ் இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க.
ம்
இது உங்களோட ஒப்பீனியன்னு சொல்லுங்கள். இப்போ என்னோடய குவிட்டு இங்கே சேல் பண்ணுறதுக்கு வந்து அந்த அளவுக்கு ரேட்டு நான் எதிர்பார்த்த ரேட்டு இங்கே கிடைக்கல. ஸோ மறுபடியும் நான் அடுத்த ஷோரூம் போகிறேன். எல்லா ஷோரூமுக்கும் நான் போயிட்டு உங்களுக்கு ஒரு தெளிவான வீடியோ போடுறேன். எது வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த வண்டி நல்லா பெஸ்ட் வண்டின்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
कम क्या है प्राइस में पूछ लिए।
अब मेरे को भी इंश्योरेंस में कम करके ट्वेंटी थाउजेंड का एसेसरी डाल देते।
इनको दिया
इसका ट्वेंटी थाउजेंड का
हाँ, ट्वेंटी थाउजेंड एसेसरी इंश्योरेंस में कम करते हम।
मालूम उसका नया गाड़ी, उसमें डिस्काउंट है नहीं करके वो अभी मालूम नहीं मेरे को।
पूरा अपडेट होके नहीं, हम लोग पूरा अपडेट होके आए लाइक, लेकिन चार पांच शोरूम जाके पूरा नॉलेज। अभी उनको ट्वेंटी थाउजेंड का एक्सेस फ्री दिया
हमारे को हमारा
वो भी फ्री तो गाड़ी के ऊपर नहीं है, इंश्योरेंस में कम करिए।
गाड़ी के ऊपर।
वो कर सकते हैं, लेकिन उसका नया गाड़ी वो मैं पूछा, लेकिन उधर उसका डिस्काउंट नहीं है उधर, इसलिए।
मेरे को आप, आप उससे अच्छा बेस्ट करके दे दो। இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் வீடியோ இன்னும் முடியலை. டாட்டா போய் பார்த்தோம். டாட்டாவில் வந்து Nexon பார்த்தோம். பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏதோ சொன்னாங்க. ப்ளஸ்ஸு என்னோடய குவிட்டுக்கு வந்து அங்கே வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க.
ம்
மூணே முக்கால் லட்சன்றாங்க.
ஆமாம்.
அதாவது அங்கே டொயோட்டாவில் நாலு லட்சம் தரோன்னாங்க, இங்கே வந்து மூணே முக்கால் தரேன்னாங்க.
இங்கே
ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் நேராக எங்கே போனோம்னா ரெனால்டுக்கே போயிட்டோம்.
நம்ம ஷோரூமுக்கு வந்து.
ஆமாம், அங்கே தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி, ரெனால்டுக்கு போயிட்டு அங்கே போய் என்னோடய வண்டியை காமிச்சேன்.
ம்
ஸோ அவங்க வந்து வண்டியை பார்த்துருக்காங்க, இன்னும் வண்டிக்கு ரேட்டு சொல்லலை.
ம்
அதே மாதிரி என்ன வண்டி சேஞ்சஸில் என்ன வாங்க போகிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து kiger பார்த்துருக்கோம். கைகரில் வந்து ஆட்டோமேட்டிக் சிவிடி டர்போ என்ஜின்.
சிவிடி.
ஓகேங்களா? அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பதிமூணு லட்ச ரூபா சொன்னாங்க. அது இன்னும் கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ்ஸு லோனு ஐடி ஃபைல் எனக்கு மூணு வருஷம் ஐடி ஃபைல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன்னா, சரி எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
எத்தனை எவ்வளோ ரூபாய்க்கு குட் எடுக்கிறோம், அந்த புது வண்டி எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறோம், லோன் எப்படி என்ன ப்ரொசீஜர்ன்றதை நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
எல்லாமே.
அதனால் இந்த வீடியோ நாளைக்கு தொடரும்.
ஆ நாளைக்கு.
நாளைக்கு மார்னிங் நான் வந்து ஐடி ஃபைலில் போய்ட்டு பணம் கட்டினேன்னா மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் kiger ஷோரூம் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே போவேன்.
ஆ ஆமாம்
ஸோ நாளைக்கு மத்தியானம் வீடியோ வந்து இந்த வீடியோவோட நான் அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப பெருசாலாம் காட்ட முடியாதுல்ல.
ஆமாம்
இந்த வீடியோவில் நாங்கள் வாங்குகிறோமா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் ஆயிரும், உங்களுக்கு தெளிவாயிரும்.
ஆமாம்.
அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம் சரி.
நாளை சந்திப்போம். Okay okay bye. நேற்று வீடியோ விட்ட இடத்த வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அடுத்த நாள் காலை, இப்போ நான் நைட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். காலையில் கிளம்பி நாங்கள் இன்றைக்கி ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு நாங்கள் வண்டியை எடுத்து கிளம்புனோம்.
ஆமாம் சார்.
முதல்ல வந்து கியா போனோம். கியா ஷோரூமில் போயிட்டு சோனட்டு பார்த்தோம். Kia Sonet automatic top வேரியண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள வேரியண்ட்டு.
ஸோ அது வந்து பதினஞ்சே கால் பதினஞ்சே கால் சொன்னாங்க. பதினஞ்சே கால் லட்சத்துக்கு டர்போ என்ஜின் இருக்குது, சன்ரூஃப் இருக்குது, வென்டிலேட்டர் சீட் இருக்குது.
சன்ரூஃப் இருக்கு.
செம்மையாக இருக்குது வண்டி. பார்க்குறதுக்கு வந்து என்ன லுக்கு தெரியுமா, லக்ஸரியான ஃபீலிங் வருது.
ம்.
பதினஞ்சே கால். சரி, அங்கே என்னோடய குவிட்டுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு கேட்டேன். அவங்க பார்த்துட்டு நாளைக்கு காலையில் வாங்க, ஒரு ஆள் வர சொல்லியிருக்கேன், அவர் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு ரேட்டு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட கியா வந்து நிப்பாட்டிட்டோம். சரி ஓகே, நாளைக்கு வரோம். அடுத்து அங்கேருந்து கிளம்பி எங்கே போனோம், டய கைகர் ரெனால்ட்டு.
Renault showroom.
ரெனால்ட்டுக்கு போயிட்டு கைகர் பார்த்தோம். கைகர் ஓட்டி பார்த்தேன். சிவிடி என்ஜினு லேக் இல்லாமல் இருக்குது, turbo engine, C V T engine, wireless charger இருக்குது, சீட்டு நல்லா இருக்குது, சன்ரூஃப் கிடையாது, த்ரீ சிக்ஸ்டி கேமரா கிடையாது, மற்ற எல்லாமே அந்த வண்டியில் இருக்குது. பின்னாடி ஸ்பேசியஸும் நல்லாயிருக்கு. ஓட்டி பார்த்தேன், நல்லா பிடிச்சிருச்சு. பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கைகர் வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Kiger. ம்.
பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவாய் கைகர் ப்ளஸ்ஸு என்னோடய குவிட்டுக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா தரேன்.
ஃபோர் தேர்ட்டி
அப்போது நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா லோன் இருக்குது, கைக்கு ஒரு இருபதாயிரரூவா கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதுதான் ஃபைனல் ரேட்டு. இது வண்டி நீங்கள் கிகர் வாங்கினா, வாங்காட்டி இவ்வளோ தரமாட்டோம், ஆமாம் அப்படின்னாங்க.
த்ரீ நைன்ட்டி.
சரி ஓகேப்பா. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு நேராக வந்து நெக்ஸா, சுசுகி நெக்ஸாவில் போய்ட்டு Fronx பார்த்தோம். Fronx இது என்னது, சுசுகி நெக்ஸாவில் வந்து Fronx வண்டி பார்த்தோம். இதோட ரேட்டு வந்து டாப் எண்டு டாப் மாடலு ஆட்டோமேட்டிக்கில் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கரெக்டாக எனக்கு சொல்கிறாங்க. ஃபிஃப்டீன் லேக்கு கிட்ட வரும் அப்படின்றாங்க. ஸோ எங்கேயும் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன நடக்குன்றதை நம்ம ஃபைனலாக பார்ப்போம். ஓகே, ஃப்ராங்ஸில் போயிட்டு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா டாப் மாடல். ஓகேங்களா?
ம்.
அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு என்னது குவிட்டுக்கு வந்து நாலு லட்ச ரூபா தரோம், நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு இருபதாயிரரூவா ஆஃபர் தரோம் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதனால் வந்து அது வேண்டாம்ப்பா, நாலு லட்சம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வந்துட்டோம். இப்போது இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். எங்கெல்லாம் போனோம்னா டாட்டா ஷோரூமுக்கு போயிருந்தோம்.
கியா.
நெக்ஸா, டாட்டா நெக்ஸான்னு பார்த்துருந்தோம். அங்கே வந்து மூணே முக்கால் தரேன்னாங்க. டாட்டா நெக்ஸாவுக்கு பதினஞ்சுக்கு பதினாறு கிட்ட வருது. சரி வேண்டாம் அப்படின்னு அங்கேருந்து போயிட்டு நம்ம வேறு எந்த கடைக்கு போனோம்?
ம்.
டாட்டாக்கு முன்னாடி சுசுகி போகலாமா?
மாருதி சுசுகி.
நேற்று போனால் டாட்டா தானே போனோம்.
ஆ, இன்னைக்கு.
ஆமாம், டாட்டா வந்து பார்த்தாச்சு. கைகர் இப்போ எனக்கு அது பிடிக்கல. அதே மாதிரி Taisor பார்த்தோம் டொயோட்டாவில், Taisor எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி வந்து Fronx பார்த்தோம், Fronx எனக்கு பிடிக்கல. இப்போ நான் செலெக்ஷன் பண்ணியிருக்க வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா கி கைகரும் கைகரும் கியா Kia Sonet ரெண்டு தான் வந்து நான் ஃபைனலாக வந்து இது பண்ணி வச்சுருக்கேன்.
கியா ஒன்று இருக்கு. கியா Sonet.
இப்போது வந்து கியா கம்பெனிலேருந்து குவிட்டுக்கு எவ்வளோ தரேன்றதை நாளைக்கு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இது நாளைக்கு இந்த வீடியோ தொடர்பு போல இந்த வீடியோ இப்போ முடியுது.
ஆமாம், ஃபைனலாக சொல்லுவாங்க. ஆமாம். ம்
கைகரு ப்ளஸ்ஸு இது சோனட்டு ரெண்டில் எது வாங்கலாம்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சோனெட், கியா சோனெட். ம்
பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கைகர் ஃபைனலு, பதினஞ்சு காலுக்கு Kia Sonet, ரெண்டு லட்ச ரூபா டிஃப்ரெண்ட் வருதுங்க.
Kia Sonet.
ஸோ எது வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கைகர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பணம் இல்லாத காரணத்தினால சோனட்டுக்கு வந்து போக மனசு இல்லாமல் இருக்குது. ஆனால் பணம் இருந்துச்சுன்னா சோனட்டுக்கே போயிடுவேன்.
ம்
ஏன்னா சன்ரூஃபு வென்டிலேட்டர் சீட் இருக்குது அதில்.
ஓகே.
பதினஞ்சே காலுக்கு டர்போ இன்ஜினோடு இருக்குது. ஸோ ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்குது. என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியல, நானே குழம்பி போயிருக்கேன்.
ம்
நாங்கள் வண்டி வாங்குவேனா வாங்க மாட்டேனா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஆள் வந்து என்னை ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணுவாப்புல, அவரும் பண்ணுங்கள். இவன் இப்படி தான் சொல்லுவான் வாங்க மாட்டான் அப்படி தான் போன வாட்டின்னு சொன்னோம், குவிட்டு வாங்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. குவிட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், அதுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக போயிடும்.
ஆமாம், இப்போவே தௌசண்ட்.
அதனால் எனக்கு ஒரு இதுக்கு வேறு ஏதாச்சும் வண்டி வாங்கிடும், கொஞ்சம் பெரிய வண்டி வாங்கிடுவோம்.
என்ன என்ன
ம்
ஏன்னா
கார் என்ன கார்?
இல்லைடா அதை தானே தெரியலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா பக்கி. என்ன கார் வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்குவேனா வாங்க மாட்டேன் கமெண்ட் பண்ணுங்கள். நீனும் அதே குழப்பத்தில் இருங்க, நாங்களும் இதே குழப்பத்தில் இந்த வீடியோ முடிக்கிறோம்.
ஆமாம்.
கியா நல்லா இருக்கு.
வாங்குவோமா வாங்க மாட்டோமா அடுத்த வீடியோ வர அடுத்து வேறு ஏதாச்சும் வீடியோ போடுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள் என்ன.
ஆனால் வண்டி வாங்குற மாதிரி சஸ்பென்ஸாக இருக்கட்டும்.
ஆமாம்,
வாங்குவோமா வாங்க மாட்டோமான்னு கீழே பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஓகே, என்ன வண்டி வாங்கலாம்?
ஆமாம், என்ன என்ன வண்டி வாங்கலான்னு அது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஆமாம், kiger Sonet நாங்கள் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் என்ன
கியா நல்லா இருக்கு.
ஆ
கியா நல்லா இருக்கா? ரெண்டு லட்ச ரூபா தரியா? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்டா. சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடும். ஓகே, பாய் பாய்டா.
ஓகே, பாய் பாய்.
பாய்.